இப்போது நம்ம வந்து எருக்கிலோ கொழுக்கட்டை பண்ணிட்டோம், பிள்ளையார் கொழுக்கட்டை. அதுக்கடுத்து ரிமைனிங் இருந்த மாவை வந்து பால் கொழுக்கட்டைக்கு வந்து இந்த மாதிரி ஸ்மால் ஸ்மால் பால்ஸாக வந்து உருட்டி வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் தண்ணி ஆட் பண்ணி அது கூட ஜவ்வரிசி, நாங்கள் வந்து ஜவ்வரிசி ஆட் பண்ணுவோம். உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கலாம், இது ஆப்ஷனல் தான். ஏன்னா ப்ளைனாக இருக்க மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் நல்லா பாயில் ஆகட்டும். அதுக்கப்புறம் அந்த வந்து உருட்டி வச்சிருக்க உருண்டைகளை சேர்த்துக்கலாம். வாட்டர் வந்து நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ இந்த உருண்டைகளை வந்து இதில் ஒன்று ஒன்றா வந்து சேர்த்துக்கலாம். உருண்டைகளை சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம ரொம்ப வந்து கிண்டக்கூடாது, ஏன்னா உருண்டைகள் வந்து கரைய ஆரம்பிச்சிடும். நம்ம ஜவ்வரிசி ஓரளவுக்கு வந்து பாயில் ஆயிருக்கு. இப்போ அதோட இந்த உருண்டைகளும் சேர்ந்து வந்து பாயில் ஆகணும். இப்போது ஒரு பேனில் ஒரு 4 மிளகு, ஏலக்காய் சீட்ஸு, அப்புறம் ஒரு துண்டு ட்ரை இஞ்சி, அதாவது சுக்கு சொல்லுவாங்களே, இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த பால் கொழுக்கட்டையோட வந்து ஆட் பண்ண போகிறோம். இது வந்து அந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். மெயினாக வந்து கோல்டாக இருக்கிறவங்களாம் பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடுவாங்க. இதில் மெயின் இன்க்ரீடியண்ட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் தான். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு அந்த தேங்காவை வந்து ரெடி பண்ணலாம். இதில் நம்ம போட்ட உருண்டைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பாயில் ஆகிருக்கு. வாட்டரோட கலரே சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்திங்களா. இப்போ இதோட நம்ம காய்ச்சாத பால், நீங்கள் பசும்பால், நீங்கள் காய்ச்சின பால்னாலும் ஓகே தான், எது இருந்தாலும் ஓகே. இதோட வந்து நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்ந்து பாயில் ஆகிறப்ப தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் டேஸ்ட்டுக்கு தேவையான வெல்லம் அதுவும் ஆட் பண்ணியாச்சு.
பால் கொழுக்கட்டை இல்லையா மம்மி?
அப்போ இருந்து ஒரு 100 டைம்ஸ் மேலே கேட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு பிள்ளையார் கொழுக்கட்டைலாம் பிடிக்காதா?
பிடிக்காது மம்மி.
இவளுக்கும் இவங்க டேடிக்காண்டி நான் எஸ்பெஷலாக வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு 2 வேளை வைக்கிறாங்க இவங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி. அது கூட வந்து நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணோம் இல்லையா, என்னது சுக்கு, மிளகு, ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஒரு இது கொஞ்சம் நல்லா பாயில் ஆனிச்சுன்னா சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி. ஓகேவா? சாப்பிட தயாரா?
ஓகே, தயார். சாப்பிட்ற தயாரா இருக்கேன்.
நம்மளோட சூப்பரான பால் கொழுக்கட்டை தியாவோட ஃபேவரட் ரெடி ஆயிடுச்சு. வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ணும். இந்த குழந்தைய கேட்குறதோடு சரி, ஆனால் அவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணி கொடுத்ததை அந்த அளவுக்கு இவங்க சாப்பிட மாட்டாங்க. வேஸ்ட் பண்ணாமல் ஃபுல்லாக சாப்பிடணும். ஓகேவா?
ஓகே.
இப்போது 2 டிஷ் ரெடி ஆயிடுச்சு. பிள்ளையார் கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இதே மாவில் நம்ம என்ன பண்ணலாம், இடியாப்பம் பண்ணலாம். ஓகேவா? ஒரு மாவு 3 டிஷ். என்னது?
ஒரு மாவுல 3 டிஷ்.
அங்கேருந்து இன்னொரு குரல் கேட்குது, உங்கள் அக்கா, அவளோட ஃபேவரட் டிஷ்ஷு. அப்பா இவங்களுக்கு சமைச்சு கொடுத்தே டைம் ஃபுல்லாக போயிடுதுங்க. கிச்சனுக்குள்ளே நுழைஞ்ச டைமு 3 o'clock. இப்போ டைம் என்ன டைம் தெரியுதா? 6. பொறுங்க காட்டுறேன் க்ளோஸ்அப்பில். டைமு 6 ஆக போகுது. இனி நான் வந்து கிச்சனை விட்டு நகரலை. இனி இவங்களும் கிச்சன் கவுண்டர் டாப்பை விட்டு இறங்கலை. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. சைட் பை சைடாக க்ளீனிங்கும் பண்ணிவிடுவோம் நாங்கள்.
ஸ்பூன், ஸ்பூன் மம்மி, Mummy spoon.
இட்லி பாத்திரம் மட்டும்தான் பாயில் பண்ணணும், மற்றதெல்லாம் வந்து மிக்ஸி எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். Okay, idiyappam பார்க்கலாம். ஓகேங்க, இது நம்மளோட தேர்ட் ரெசிபி இடியாப்பம். பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பூ போல் வருது பாருங்கள். இது உண்மையிலேவும் நீங்கள் பச்சரிசி மாவு இடியாப்பம் மாவில் செய்கிறத விட நல்லா அரிசியை ஊற வச்சு நம்மளே வந்து மாவை வந்து இது பண்ணி கிண்டி புளியிறப்போ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த 3 டிஷ்ஷுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக தொடர்ந்து வந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.